Madurai கள்ளழகர் சித்திரை திருவிழாவை ஒட்டி தசாவதார நிகழ்ச்சிகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சல்மான், சித்திரை திருவிழாவில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் என்ன, விரிவா சொல்லுங்க.
கள்ளழகர் Sithirai Thiruvila கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஐந்தாம் நாள் நிகழ்வாக கள்ள கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெற்று தீர்த்தவாரியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று ஆறாம் நாள் நிகழ்வாக Madurai நோக்கி கள்ளழகர் எழுந்தருளியதற்கான பிரதான நிகழ்வாக சொல்லக்கூடிய மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வானது தேனூர் மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிவடைந்தது. அதனைத் தொடர்ந்தாக கருட வாகனத்தில் எழுந்தருளிய கள்ளழகர் வண்டியூர், அதே போன்று அண்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருளி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு வழிநெடுகிலும் ஆசீர்வாதம் வழங்கி வந்தார். இந்த நிலையில் வழிநெடுக வந்த கள்ளழகரை சர்க்கரை தீபம் ஏந்தி கள்ளழகரை கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷம் முழங்க கள்ளழகரை பக்தர்கள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்தாக மதிச்சியம் பகுதியில் இருக்கக்கூடிய ராமராயர் மண்டகப்படியில் நடைபெறக்கூடிய தசாவதாரம் நிகழ்வு காலை நள்ளிரவு பதினோரு மணிக்காக தொடங்கி தற்போது வரைக்குமாக அந்த தசாவதார நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சி இந்த தசாவதார நிகழ்வை பொறுத்த மட்டிலும் கிருஷ்ண பரமாத்மா வைகுண்டத்தில் இருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காக்க பல அவதாரங்களை எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். அதுவே இந்த தசாவதாரம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலாவதாக சுந்தர கள்ளழகர் மச்ச அவதாரமும், இரண்டாவதாக கூர்ம அவதாரம், அதே போன்று இதனை அடுத்தாக வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், தற்பொழுது மோகினி அவதாரத்தில் கள்ளழகர் எழுந்தருளியிருக்கிறார். தொடர்ச்சியாக விடிய விடிய நடைபெற்ற இந்த தசாவதார நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து கலந்து கொண்டு ராம பாராயணம் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருந்தார்கள். அதே போன்று தொடர்ந்து பெருமாளை பெருமைப்படுத்தும் வகையிலான பல்வேறு பக்தி பாடல்களை பாடியபடி இரவு முழுவதும் விடிய விடிய கண் விழித்து கள்ளழகரை தரிசனம் செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த தசாவதார அலங்காரங்கள் ஒவ்வொரு அலங்காரத்தின் போதும் திரையிடப்பட்டு அந்த ஒவ்வொரு அலங்காரமும் எந்த அலங்காரம் என பெயர் ஓட்டப்பட்ட பின்பாக அந்த ஒவ்வொரு அலங்காரமும் செய்யப்பட்டு ஒவ்வொரு அலங்காரத்திற்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அதனை ஏராளமான பக்தர்கள் கண் விழித்து கள்ளழகரை தரிசனம் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து கள்ளழகருக்கு திருமஞ்சனம் நடைபெற்ற பின்பாக வரிசையாக மா Madurai மாநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு மண்டகப்படிகளில் மீண்டும் எழுந்தருள்வார். அதனைத் தொடர்ந்து இன்று பிரதான நிகழ்வாக மற்றொரு நிகழ்வாக சொல்லக்கூடிய அனந்தராயர் பல்லக்கில் பூ பல்லக்கில் கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய நிகழ்வும் இன்று இரவு நடைபெற இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.